Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய வீடியோஸில் நேச்சுரலாக எப்படி ஸ்கின்னையும் ஹேரையும் ஹெல்த்தியாக வச்சுக்கலான்னு தான் பார்க்குறேன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா நம்மளோட ஃபேஸும் அழகாகும், நம்மளோட உடம்பு இன்னர், நம்மளோட இன்னர் பார்ட்ஸில் உள்ள அழுக்கெல்லாம் வெளியாகி நம்ம மோஷன் வழியாக எல்லாமே வெளியில் போயிடும். நமக்கு அந்த அழுக்கு தேங்கி போய் கழிவுகள்லாம் தேங்கி போய் நம்ம உடம்புலே நிற்காம எல்லாமே அப்படியே அன்னன்னைக்கு வெளியில் வந்துடும். இதனால் நம்மளோட உடம்பும் நல்லா இருக்கும். நம்மளோட அந்த உடம்பு நல்லா இருந்தாலே, இன்னர் பாடி நல்லா இருந்தாலே நம்மளோட அவுட்டர்லேயே நம்மளோட ஃபேஸில் எல்லாமே வந்து அந்த ஃப்ளாலெஸ் நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். நம்மளோட ஃபேஸ்லேயே எல்லாமே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்ற மாதிரி தான். நம்ம அகத்தை சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட ஃபேஸ் நல்லா கிளியர் ஆகிடும். ஃபேஸில் எந்த மார்க்ஸும் டார்க் ஸ்பாட்ஸும் பிம்பிள்ஸும் இதில் எதுவுமே வராது. நம்மளோட உடம்புல கழிவுகள் தங்கி போயிடுச்சுன்னா நம்மளோட ஃபேஸில் அதை கண்டிப்பாக காமிக்கும். அதனால இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது. சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏதாவது இன்டேக்காக எடுத்துக்கிறது சொல்லுங்கள் அப்படின்னு முன்னாடியிலேருந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. பட் நான் வந்து இதை எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஒரு நாள் மறந்துட்டாலும் ஆனால் கண்டினியூஸாக நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் மறந்துடுவேன். பட் ஆனால் ஃபாலோ பண்ணிகிட்டே வர்றதுனால இது ஒரு ஒரு மாதத்துலேயே இந்த ரிசல்ட்ஸ் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். நம்ம வந்து டெய்லி கரெக்டாக மோஷன் போயிடுவோம். டெய்லி வந்து நமக்கு டைஜஸ்ட், அந்த நெஞ்செரிச்சல், நம்ம ஏதாவது காரமாக சாப்பிட்டோம் இல்லை வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிட்டுட்டோம், நெஞ்சு எரியுது, ஆயில் ஐட்டம் நிறைய சாப்பிட்டுட்டோம், அந்த மாதிரி நெஞ்செரிச்சலே இருக்காது. இன்னொரு விஷயம், நம்ம இப்போ நிறைய பேருக்கு அந்த கேன்சர் செல்ஸ் வந்து நமக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்பயுமே தெரியாது. அதோட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். அந்த அந்த செல்ஸ் எல்லாம் வந்து அதிகமாகாமல் உருவாகாமல், நான் வந்தவங்களுக்கு உள்ள விஷயம் நான் சொல்லலை, அதாவது நமக்கு அந்த அந்த செல்ஸே வந்து உருவாகாமல் அதை அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணுறது ஆயுர்வேதத்தில் நீங்கள் பார்த்தாலே, நீங்கள் நிறைய சர்ச் பண்ணாலே தெரியும். ஆயுர்வேதத்தில் அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கும் இஞ்சியும் தான். நிறைய பேருக்கு தெரியாது, இஞ்சியில் அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாருமே இஞ்சி டெய்லி வந்து எடுத்துக்கோங்க. டெய்லி எடுத்துக்கும் போது நம்மளோட உடம்புல இருக்கிற எல்லா கழிவுகளும் வெளியில் வந்துடும். முக்கியமாக நமக்கு எந்த ப்ராப்ளமும், அதாவது கேன்சரோ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராமல் உடம்ப பார்த்துக்கலாம். இது எப்படி நான் வந்து இது சிம்பிளான ரெசிபி தான், ரெண்டே ரெண்டு ரெசிபி தான், சரி ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். அது எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இஞ்சி இந்த மாதிரி கழுவி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதில் தண்ணியே இல்லாமல் நல்லா கழுவி தொடச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கழுவிட்டு தொடச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால நம்ம என்னென்னா பெரிய பெரிய பீஸாக போட்டோன்னா ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடும்போது அந்த எரியிற மாதிரி அந்த காரம் வந்து நம்ம வந்து கடிக்கும்போது இன்னொரு நாள் சாப்பிடணும்னு நமக்கு தோணாது. ஐயோ ஒரு மருந்து சாப்பிட்றோமே அப்படின்ற மாதிரி தோணும். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம இந் தேனில் போட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னா நமக்கு இஞ்சி கடித்த மாதிரி ஃபீல் இருக்கும். ஆனால் அந்த எரியிறது அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா தேனில் நம்ம டிப் பண்ணியிருக்கிறதுனால. தேனில் ஊற வச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக இது மாதிரி நெல்லிக்காய் சாப்பிடலாம். உங்களுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி சாப்பிடணும்னு தோணுதோ, கெட்டு போகாமல் இருக்கிறது அது மாதிரி சாப்பிட்றலாம். அந்த வகையில் நான் வந்து இந்த தேன் வந்து நான் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்தது. அதனால தான் இதில் கொஞ்சம் குட்டி குட்டி டாட்ஸ் இருக்கும். அந்த எறும்பு இருக்கிறதுக்கான காரணம் தான் இது அபிஷேக தேன். இந்த தேனில் வந்துட்டு நீங்கள் நார்மலாக நாட்டு மருந்து கடையில் தேன் கிடைக்கும். ஒரு ஐம்பது மில்லி வாங்கிக்கோங்க, அதுவே போதுமானது. அது கூட நீங்கள் எவ்வளோ தேவையோ, எந்த அளவுக்கு இஞ்சி போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு, இது குவான்டிட்டி எதுவும் கிடையாது, எவ்வளோ தேன் இருக்கோ அது மூழ்கிற அளவுக்கு இஞ்சி போட்டுட்டிங்கன்னா, நீங்கள் தண்ணியே ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அன்னைக்கே மறுநாளே நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் கொடுங்க. சின்ன குழந்தைங்க கடித்து மென்று சாப்பிடுவாங்க அப்படின்னா ரெண்டு மூணு பீசஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்கள் வந்து ஹாஸ்டலில் இருக்கீங்க, உங்களுக்கு சாப்பிட்ற ஃபுட்டு எதுவும் டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது, நெஞ்சு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல, ஒரு ஹார்ட் பர்ன் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதை சாப்பிட்றதுனால ரெகுலர் பேஸில் வீட்டில் உள்ளவங்க பெரியவங்களுக்குலாம் இதை கொடுங்க. கொடுக்கும்போது ஹார்ட் ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரி நமக்கு ஹார்ட்டில் உள்ள ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். உடம்புக்கு தலையிலேருந்து நம்ம தலை முடியிலேருந்து கால் நுனி வர எல்லா ப்ராப்ளத்தையும் சரி பண்ணி கொடுக்கறதுல இஞ்சிக்கு ரொம்ப நல்லது. சளி பிடிக்காது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப மூக்கு அடைஞ்சிக்கிட்டே இருக்குது, தொண்டை த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது அந்த மாதிரி நினைக்கிறவங்க எல்லாரும் இதை சாப்பிடலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நான் ரெகுலர் பேஸில் சாப்பிட்டுட்டே வந்துட்டுருக்கேன். நீங்களும் சாப்பிடுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.